வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு நான் இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே பார்த்தீங்கன்னா நம்ம 42 சைஸில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். சரியா? இதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. 44 சைஸில் நம்ம இன்றைக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று வெட்ட போகிறோம். ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் கொஞ்சம் சின்ன ப்ளவுஸ் தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ பெரிய ப்ளவுஸாக போட போகிறோம். இப்போ பாருங்கள், இது துணி நேராக அயன் பண்ணி நல்ல வடிவாக மடித்து போட்டுக்கொள்ளுங்க முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த துணி நேராக இருக்கிறபடியாக நம்ம கோடு அடிக்க தேவையில்லை. லைனிங் ப்ளவுஸ்ன்றபடியாக ஒரு அரை இன்ச்சு விட்டால் போதும். சரியா? ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டுக்கொள்கிறேன்னா இது கீழ் மடிப்புக்கு நம்ம தைக்க போகிறது. சரியா? இவங்களோட ப்ளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு. 14 இன்ச்சுண்டா அப்போ நம்ம அரை இன்ச்சு தையல் வாசி கூட்டி 14.5 வைக்கணும். 14.5 வச்சிட்டோம். 14.5 வச்சுட்டு ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டுட்டு இவங்களோட ஷோல்டர் வந்து 13 ரெண்டா, 13.5 ரெண்டாக பிரித்தா 6.75. 6.75 நான் முக்காலை கழிச்சிட்டு 6 இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா இவங்க கழுத்து வந்து ஆக டீப்பில் 6 இன்ச்சு தான், அதனால அந்தளவு வைக்கிறேன்னு 6 இன்ச்சு வைக்கிறேன். வச்சுட்டு இதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு இறக்குறேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 5 இன்ச்சு இறக்கிட்டு இவங்களோட பாடி அளவு 44ண்டா 11 வைக்கிறேன்னு 11 வச்சுட்டு இப்போ இவங்களோட ஆமோலை இது பண்ணுறேன். ஆமோல் வந்து இவங்களுக்கு வந்து 16 இன்ச்சு. அப்போ ரெண்டாக பிரித்தா 8 இன்ச்சு, 8 இன்ச்சு 8.5 இருக்குது. ஆனபடியாக ஒரு கொஞ்சம் சின்னதாக்குறோம.
8 இன்ச்சு சரியாக வந்துட்டு. சரியா? இப்போ 8 இன்ச்சு எடுத்துட்டோம். அடுத்தது இப்போ இது இல்லை, இதை வெட்டிடணும் நம்ம. இதுதான் மேலே உள்ளதான் கோடு. அடுத்தது வந்து உங்களோட இடுப்பு அளவு வந்து 36, 36 9 எடுத்துட்டு இவங்களுக்கு ஒரு 1.5 இன்ச்சில் நான் தையல் வாசி விடுறேன்னு. இங்கே பாருங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் உள்ளுக்கு இடம் கேட்டாங்க, அதனால 1.5 இன்ச்சில் கொடுத்துட்டேன். இவங்க கொஞ்சம் குண்டண்டபடியாக நான் கழுத்து வந்து 3 இன்ச்சு எடுக்கிறேன்னு. இதில் கழுத்து இதுவும் வந்து அகலம் குறைவு தானே, இந்த உயரம் குறைவு 6 இன்ச்சு தானே, 6 இன்ச்சுன்றபடியாக நான் 3 இன்ச்சு எடுக்கிறேன். இவங்க 44 இன்ச்சுன்றபடியாக தான் 3 இன்ச்சு எடுக்கிறேன். இல்லாட்டா இந்த இடத்துல 2.5 தான் எடுக்கிறேன். இங்கே ஒரு 3 இன்ச்சு எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு நம்ம இப்போ வெட்டிக்குவோம். இதை தைக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு போன காணொலியில் காட்டியிருக்கிறேன், எப்படி ஹெம்மிங் இல்லாமல் தைக்கிறதுன்ற அதை பார்த்து தைச்சிக்கொள்ளுங்க. இப்போ பின்பக்கம் வெட்டியாச்சு. இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுறதுக்கு அவங்களுக்கு சின்ன ஒரு ஜாயிண்ட் வரும். ஏன்னா அவங்களோட இது வந்து 8 8 1 9 வேணும், 9.5 வேணும் தையல் வாசிக்கும் சேர்த்து. அதனால சின்ன ஒரு ஜாயிண்ட் ஒன்று வரப்போகுது. முதல்ல நம்ம இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்வோம். இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு தையல் வாசி விடுறோமே. தையல் வாசி விட்டுட்டு அவங்களோட கை அகலம் நீளம் வந்து 6 இன்ச்சு கேட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம 6.5 இன்ச்சு வைக்கிறோமே. 6.5 இன்ச்சு, இங்கேயும் ஒரு 6.5 இன்ச்சு வச்சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இதுலேருந்து அவங்களோட ஆமூர் 8 8ண்டா நாங்கள் 7 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறோம்.
மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு போட்டுட்டோம். இப்போ இங்கேருந்து 8 இன்ச்சு, அவங்களோட ஆமோல் 8 இன்ச்சில் கேட்டாங்க, 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து அவங்களுக்கு வந்து முன்கை 13.5, 13.5 நான் இது லைனிங் 13.5 6.75, 6.75 எடுத்துட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்கிறேன்னு. சரி, போட்டாச்சுட்டு இப்போ இதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு இறக்கி கை கீறியாச்சு. கை கீறி இப்படி இறக்கிட்டோம் கையை. இப்போ நம்ம இதை வச்சு பார்க்க போகிறோமே, சரியாக இருக்காண்டு பாருங்க. சரியாக இருக்குது. அதுக்கு பிறகு இந்த கையை பிடிச்சி இங்கே பார்க்க போகிறோம் அளவு. இந்த பாருங்க, இங்கேயும் சரியாக இருக்குது. அப்போ இந்த அளவு சரியாக வந்துட்டுது. அப்போ அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் முன்னுக்கு ஒரு அரை இன்ச்சு இப்படி எடுத்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. சரி, இப்போ கை ரெடி. இப்போ கை வெட்ட போகிறோமா. இதில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ கைக்கு பாருங்கள், அடி கைக்கு ஜாயிண்ட் போடணும். அதனால நான் முன் பக்கம் கூடையில் நான் ஜாயிண்ட்டை போட்டு குறைஞ்சி கொள்கிறேன். சரியா? இப்போ முதல் பார்ட் முடிஞ்சுது. அடுத்த பார்ட்டை பார்ப்போமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன் பக்கத்தை வெட்ட போகிறோம். அதுக்கு நம்ம நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோமே. இப்படி வச்சுட்டு நேராக ஒரு கோடு போட்டுட்டு இந்த பக்கமும் நேர்கோடு ஒன்று போடுறோமே. நேர்கோடு ஒன்று போட்டு அரைஞ்சி தையல் வாசிக்கு விடுவோம், எப்பயும் விடுற மாதிரி. விட்டாச்சு. இப்போ இவங்களுக்கு முன்பக்க உயரம் 44 மூன்றால பிரிச்சா எத்தனை வரும்?
44 14 முக்கால் வரும், 14 முக்கால் வரும். என்னென்னா ஒன்றை கூட்டினா 45, 45 மூன்றா பிரித்தா 15 வரும். அப்போ 15இல் ஒன்றை கழிச்சிட்டோம்னா 14 முக்கால் வரும். சரியா? 14 முக்கால்ண்டா அதோட 14 முக்காலோட ஒன்றை கூட்டுவோம். அப்போ 15 முக்கால். சரியா? என்ன தையல் வாசிக்கு உண்டு 15 முக்கால். பாருங்க, இப்போ வழமையான சட்டையை விட இது வந்து வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்னென்னா பாருங்க, எல்லாம் வந்து மற்றது வந்து பின் பக்கத்தை விட முன் பக்கம் கட்டையாக இருக்கும். இப்போ பாருங்க, பின் பக்கத்தை விட முன் பக்கம் நீளமாக வந்திருக்கு ஒரு இன்ச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து நெஞ்சு சரியான பெருசு, அதனால அந்த அளவு அப்படி வருது. சரியா? இப்போ இப்படி நீங்கள் வச்சுக்கொள்ளணும். இப்போ இவங்களுக்கு நெஞ்சு பெருசுன்றபடியே நம்ம வழமையாக 2.5 இன்ச்சு தான் விடுவோம். இப்போ நம்ம இதுலேருந்து 3 இன்ச்சு விட போகிறோம். சரியா? 3 இன்ச்சு விட்டுட்டு இதுலேருந்து ஒரு கோடு போட போகிறோம். கோடு போட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இதை வெட்ட போகிறோம் நம்ம. வெட்டி எடுத்துட்டோம். இதில் ஒரு கட் மார்க் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாயிண்ட் மார்க் எடுக்க போகிறோம். பாயிண்ட் மார்க்குண்டா இப்போ அவங்களுக்கு 44 மூன்றால் பிரித்தா 44 நாலால் பிரிக்கணும். நாலால் பிரித்தோம்னா 11 வருது. 11 தையல் வாசி 1 12 வருது. இதுக்கு வந்து முன் உயரத்துக்கு வந்து மூன்றால் பிரிக்கணும், பாயிண்ட்டுக்கு வந்து நாலால் பிரிக்கணுமே. இப்போ இதுக்கு கோடு போட்டாச்சு. இப்போ இதுக்கும் வந்து நாங்கள் பட்டிக்கு ஒரு கோடு போட்டுருவோம். பின்பக்கத்துலேயும் பட்டிக்கு ஒரு கோடு போடுவோம். இல்லை 3 இஞ்சில் இப்படி போட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா இது வந்து அந்த பட்டி வெட்டுறதுக்காக நாங்கள் அடையாளப்படுத்துறதுக்கு. எப்பயுமே இந்த கோட்டை போட்டு வச்சுக்கொண்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து இங்கெல்லாம் 1.5 இன்ச்சு விட்டுட்டோம்.
இப்போ இங்கே பாருங்க, 12 இன்ச்சு இருக்குது. இந்த முன்பகுதியை மூண்டாக பிரித்தா 4 இன்ச்சு வருது. 4 இன்ச்சில் நம்ம இந்த டாட்டை போட்டுக்கலாமே. 4 இன்ச்சில் டாட் போட்டுட்டோம். டாட் போட்டுட்டு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ டாட் கீற போகிறோமே. இப்போ இதுலேருந்து அரை இன்ச்சு பதிக்க போகிறோம். பதிச்சுட்டு இதை பாருங்க, இங்கால 1.5, இங்கால 1.5, 3 இன்ச்சு அவங்களுக்கு எடுத்துருக்குறோம். நெஞ்சு பெருசுன்றபடியாக. எடுத்துட்டோம். இதிலிருந்து 1 இன்ச்சு தள்ளி எடுத்துட்டு இங்கால அரை இன்ச்சு, இங்கால அரை இன்ச்சு எடுக்கிறோமே. எடுத்துட்டு இதையும் வரைஞ்சி கொள்கிறோம். வரைஞ்சிட்டு இப்போ இதை என்ன செய்கிறோம், நேர்படுத்த போகிறோம். இதில் வளைக்க போகிறோமே. வளைச்சிட்டு இதை வச்சு பார்க்க போகிறோம் எவ்வளோ கூட இருக்குன்னு. பாருங்க, அரை இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வெட்ட போகிறோம். நான் சொன்ன ஒவ்வொரு சைஸுக்கும் வித்தியாசப்படும், அதனால் பார்த்து செய்து கொள்ளுங்க. அடுத்தது இந்த முனையிலேருந்து, அதாவது பாருங்க, இந்த முனையிலேருந்து இந்த டாட்டுக்கு இந்த கோடு வருமே. இதுக்கு மேலே டாட் போகக்கூடாது. இப்போ நம்ம டாட் மார்க் பண்ண போகிறோம். பாருங்க, மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கேருந்து நாங்கள் மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணால் இந்த இடத்துல மார்க் வருது. இப்போ இது மார்க். இப்போ பாருங்க, இது அரை இன்ச்சு தான் வருமே. பாருங்க, சரியாக அரை இன்ச்சு வந்துட்டுது. இப்போ இந்த கோட்டில் இருந்து 1 இன்ச்சு உயர்த்தணும். உயர்த்திட்டு இதே மாதிரி இணைச்சாச்சு. இணைச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இவங்களுக்கு வந்து முன்கழுத்தும் 6 இன்ச்சு தானே, 6 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ இவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து 38 இன்ச்சு மேல் மார்பு சுற்றளவு. 38ண்டா 9.5, 9.5 தையல் லூஸ் ஒரு அரை, தையல் வாசி ஒரு அரையை எடுத்துட்டு இந்த இடத்துக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து முன்கழுத்து அளவு எடுக்கிற 3 இன்ச்சு எடுத்துட்டு கோடு போட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு இன்ச்சு உயர்த்துறோம். இந்த பக்கம் வந்து பாருங்க, இந்த கோட்டோட உயர்த்துறோம். இந்த கோட்டோட உயர்த்துறோம். உயர்த்திட்டு இதை கொண்டு வந்து இங்கே முடிக்கிறோம். இதை கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம். இது நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, இந்த கோட்டோட வரணும். அப்போ எங்களுக்கு இந்த இதோட ஜாயிண்டோட வருது. அடுத்தது குண்டூசி அடிக்க போகிறோம். இந்த ரெண்டையும் இப்படி சேர்த்து குண்டூசி அடிச்சுட்டு இதை இப்போ நாங்கள் வெட்ட போகிறோங்க. வெட்டிட்டு வெட்டியாச்சு. வெட்டி எடுத்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இதில் டாட் போட டாட்டுக்கு கட் மார்க்குகள் போட போகிறோமே. இதில் ஒரு கட் மார்க், இதில் ஒரு கட் மார்க், கட் மார்க் போட்டுட்டு இதில் டில் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு மாறாமல் இருக்குமே, இந்த அளவுகள் மாறாமல் இருக்கு. இந்த ஓட்டையில் குத்து போட்டுட்டிங்கன்னா சரி. இப்போ இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் புறவில் நல்ல மாறாமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பட்டி வெட்ட போகிறோங்க. 1.5 இன்ச்சு இது மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இப்படி ஒரு அரை இன்ச்சு உண்டு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு 3 இன்ச்சு ஒரு கோடு போடுறீங்க. கோடு போட்டுட்டு இதை வச்சு வெட்ட போகிறீங்க. இப்போ நான் இதை சரித்து வெட்டாமல் இதை கொஞ்சம் நேராக வெட்ட போகிறேன். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் தொப்பை பெருசு, தொப்பை பெருசுன்னா நான் இந்த இடத்துல கொஞ்சம் சரிச்சு விடுவேன்னு வச்சுட்டு இதிலிருந்து ஒரு 3/4 இன்ச்சு, இதிலிருந்து ஒரு 3/4 இன்ச்சு எடுத்து இந்த டாட் கட்டிங் இருக்குல்ல, இதில் ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இங்கேலையும் இருந்து இதில் ஒரு கோடு போடுங்க. இது ஒரு கொஞ்சம் கூட வருது, நான் இந்த கூட விட்டேன்ல சைட்டில், இது வந்து இழுப்படக்குள்ள சரியாக வந்துடும். இந்த கொஞ்சமே இங்கே பாருங்க, இதோட இது பண்ணிட்டு இதையும் இதையும் இது பண்ணிட்டு அப்படியே சேப் கொண்டு எடுத்துட்டு அப்படியே வெட்டி விடுங்க. சரி, இப்போ பட்டியும் வெட்டியாச்சு. இப்போ இவ்வளோ தான் மக்களே. இப்போ இந்த லைனிங் போட்டு வெட்டுறதுக்கு உங்களுக்கு காட்டி தந்துருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்ததுண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.